Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றுமுள்ளது. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று பவுல் சொல்கிறார். ஏன் சொல்கிறார் என்றால், இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்திய மோசே ஜனங்களின் தேவையை தேவனுக்கு தெரியப்படுத்தினார். அதேபோல் அவர்கள் முறுமுறுத்ததையும் தெரியப்படுத்தினார். அன்னாள் தேவாலயத்தில் சென்று தன் கவலையை தெரியப்படுத்தினாள். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை ஆள ராஜா வேண்டும் என்று கேட்டதை சாமுவேல் கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்தினான். இப்படி பரிசுத்த வேதாகமத்தில் எல்லோரும் தாங்கள் தேவைகளையும் பிரச்சனைகளையும் கர்த்தரிடத்தில் தெரிவித்து பதிலை பெற்று ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். மேலும் இந்த உலகம் பலதரப்பட்ட சூழ்நிலைகளின் காரணமாக நமக்கு கவலையை கொடுக்கிறது. கவலை இல்லா மனிதன் இல்லை. நமக்கு வருகின்ற நோய்களுக்கு கவலை ஒரு காரணமாகிறது. இந்த கவலையை மறக்க மனிதன் எங்கெங்கோ செல்கிறான், ஏதேதோ செய்கிறான். கவலையை சொல்லவும் அதை தீர்க்கவும் வழி தேடி ஓடுகிறான். அப்படி ஓடுகிறவர்களிடம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று இயேசு சொன்னதை நம்பி விசுவாசித்த பவுல் அவற்றை தேவனிடம் சொல்லுங்கள் என்று சொல்கிறார். அதுவும் எப்படி சொல்ல சொல்கிறார் என்றால், இதுவரை நமக்கு வந்த கவலை கஷ்டங்களை நினைத்து பார்த்து நம்முடைய விண்ணப்பத்திற்கும் வேண்டுதலுக்கும் செவி கொடுத்த தேவனுக்கு நன்றி சொல்லி இப்போது இருக்கிற குறைகளையும் விண்ணப்பத்தையும் தேவனுக்கு தெரியப்படுத்த சொல்கிறார். எனவே நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து நம்முடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடித்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இதுவரை எங்களை வழி நடத்திய யெகோவா தேவனே, எவ்வளவோ கவலைகள் வேதனைகள் இருந்தபோது கர்த்தர் எங்கள் சிறையிருப்பை மாற்றி எங்களை ஆசீர்வதித்ததைப் போல இனி வரும் நாட்களிலும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்து மறு உத்தரவு அருளச் செய்ய வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை என்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.